Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நாட்டுக்கோழியில் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வேறு மெத்தடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேவையானதை முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கல்பாசி, ரோஸ் பெட்டல்ஸு, அப்புறம் மராட்டி மொக்கு, கசகசா மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அப்புறம் வந்து பிரியாணி லீஃபு இதெல்லாம் போட்டு நம்ம மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா பட்டை வந்து நாலு துண்டு எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி ஆட் பண்ணி இந்த மசாலா அரைக்க போகிறோங்க. பச்சை கொத்தமல்லியை மூணு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு நாலு வரமிளகா பாருங்கள். இதெல்லாமே வந்து பேஸ்ட்டுக்கு தான். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே. அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டும் அப்புறம் சின்ன வெங்காயத்தையும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அது கூடவே அந்த கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்லங்க, இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து கடலை எண்ணெயும் நெய்யும் சம அளவு நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து குக்கரில் வந்து சிக்கனை பாயில் பண்ணிவிட்டு நல்லா மசாலா இறங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பனாக பாயில் வச்சு தான் இன்றைக்கி நம்ம பிரியாணி செய்ய போகிறோம், தம் போட்டு. இப்போ ஆயில் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம போடுறதுக்கு தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம எண்ணெயில் போடணும். அதுக்கு தான் இப்போ வந்து அந்த ரோஸ் பெட்டல்ஸு, கல்பாசி, மராட்டி மொக்கு இதெல்லாம் இருக்குல்லங்க, பிரியாணி லீஃபு இதெல்லாம் வந்து எண்ணெயிலே போட்டுக்கணும். அஞ்சு ஏலக்காய் ஆட் பண்ணுறேன். இதெல்லாமே வந்து எண்ணெய் காஞ்ச உடனேயே உள்ளே ஆட் பண்ணிவிட்டு பொன்னிறம் ஆனதுக்கப்புறமா பெரிய வெங்காயங்க, நாலு பெரிய வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். அப்புறம் தக்காளி நாலு பெரிய தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகா கீரி போட்டிருக்கேன். நல்லா கட் பண்ணி போட வேண்டாம், லைட்டாக கீரி போட்டாலே போதும். நாட்டுக்கோழி பாருங்கள், டூ கேஜி வந்து நல்லா பெரிய பெரிய பீசஸாக வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி சாரி அந்த வெங்காயம் வந்து வதங்கினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா கொத்தமல்லி லீஃபும் புதினா லீஃபும் நான் உள்ளே ஆட் பண்ணுறேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த தக்காளியை நான் உள்ளே ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மசாலா தான் உள்ளே நாம் ஆட் பண்ணிக்க போகிறோம். அது வதங்கினதுக்கப்புறமா நம்ம அந்த மறுபடியும் எண்ணெயில் தாங்க கொத்தமல்லி லீஃபெல்லாம் போட்டிருக்கோம். கொஞ்சம் பேஸ்ட்டும் வந்து போடணும். அதுக்காக கொத்தமல்லி, புதினா, மூணு பச்சை மிளகா போட்டு பேஸ்ட் பண்ணி அந்த க்ரீன் பேஸ்ட்டை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி நான் பாயில் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து அந்த சிக்கன் பீசஸை உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மறுபடியும் உப்பு ஆட் பண்ணி கொஞ்சமாக மஞ்சள் ஆட் பண்ணி லைட்டாக தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. அரை டம்ளர் அளவுக்கு தான். குக்கரில் வச்சு நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துடலாம் நாட்டுக்கோழிங்கிறனால. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஓப்பனாக வந்து ஓப்பன் சட்டியில் தான் வந்து நம்ம வைக்க போகிறோம் சாப்பாடு. பாருங்கள், மூணு கரண்டி அளவுக்கு தயிர் நான் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து இது ஏழு டம்ளர் அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கிற அளவுகள் எல்லாமே. அரிசி ஏழு டம்ளர் அப்படிங்கிறது ரெண்டு கேஜி அளவுக்கே வருங்க அரிசி. இப்போ அரிசி வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஊற போட்டிருந்தோம். தண்ணி காஞ்ச உடனே அரிசி உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கூடவே உடனே அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாப்பாடு ப்ளஸ் சிக்கன் மசாலா நல்லா மசாலா இறங்கி வரும். அதுக்காக இப்படி ஓப்பனில் வச்சு இது பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு சமைக்கிறது பிரியாணி வந்து சூப்பராக இருக்கும் எப்போவுமே குக்கரில் வைக்கிறத விட. லாஸ்ட் டைம் நான் அப்டேட் பட் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா குக்கரில் வைக்கிற பிரியாணி தான். இந்த மாதிரி ஓப்பனில் வச்சு பாருங்கள், சீக்கிரம் ஆயிடுச்சு. இப்போ லெமன் வந்து அரைப்பழம் புழிஞ்சு விட்ருக்கேன். கொத்தமல்லி லீஃப் தூவியாச்சு. சூப்பரான நாட்டுக்கோழியில் தம் பிரியாணிங்க இது சூப்பராக இருக்குது. தம் போட போகிறோம் இப்போது நம்ம பாருங்கள், ஒரு கால் மணி நேரம் தாங்க அரிசி வெந்துருச்சு. இப்போ சிம்மில் அடுப்பு வச்சு ஒரு பெரிய தட்டம் உள்ள பிளேட்டு மேலே வச்சு அதில் சுடுதண்ணி கொதிக்க காய்ச்சி மேலே இப்படி ஊற்றி வச்சு சிம்மில் அடுப்பு வைக்கணும். ஒரு ten minutes ten to five minutes தாங்க சூப்பரான தம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். ட்ரை சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், தம் ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பரான தம் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.